அண்ணா சொல்லாங்கண்ணா.
கோவை மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் மீது உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்களுடைய தூண்டுதலால் தொடர்ந்து பொய் வழக்குகள் போடப்பட்டு வருகின்றன. கடந்த ரெண்டு தினங்களுக்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் நண்பர் செல்வராஜ் அவர்களை அவர்கள் மீது ஒரு வழக்கு புனையப்பட்டது. அவருடைய உதவியாளர் மீது காலையில் அதிகாலை அன்றைக்கு காலை அதிகாலையில் வந்து அவருடைய உதவியாளர் கீர்த்தி என்ற அந்த தம்பி வீட்டுக்குள் காவல்துறை நுழைந்து அத்துமீறி அடாவடித்தனமாக காவல்துறை செயல்பட்டிருக்கிறது. இதையடுத்து அன்று மாலையே அவரது அப்பா கூட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார், கீர்த்தியினுடைய அப்பா. இந்த நிலைமையில் காவல்துறை சென்ட்ரல் செல்வராஜ் அவர்கள் மீதும் அதை போலவே அந்த கீர்த்தி மீதும் வழக்கு புனைந்து சிறையில் அடைத்திருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா இன்றைக்கு காலையில கிணத்துக்கடவு ஒன்றியத்துடைய கிழக்கு மா கிழக்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் நண்பர் துரை மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதிகாலை கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி தொடர்ந்து கோவையில வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சர் இந்த ஆட்சிக்கு எதிராக இந்த ஆட்சி செய்கின்ற பல்வேறு குற்றங்களை எல்லாம் எடுத்துச் சொல்லுகின்ற திமுகவினர் மீது பொய் வழக்கு போடுறாங்க. இதை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். நிச்சயமாக இவர்களுக்கு எதிராக எதிர்காலத்திலே பல்வேறு போராட்டங்களை நாங்கள் திட்டமிட்டு பல்வேறு போராட்டங்களை, தொடர் போராட்டங்களை நடத்துவதற்கு எங்களது தலைவரிடத்தில் அனுமதி பெற்று நாங்கள் தொடர் போராட்டங்களை நடத்துவோம். அதை போலவே மாவட்ட அளவிலும் மண்டல அளவிலும் வழக்கறிஞர்கள் கண்காணிப்பு குழு போடப்பட்டிருக்கிறது. அப்படி எங்களது கண்காணிப்பு குழுவின் மூலமாக அந்த சட்ட ஆலோசனைகளை பெற்று வழக்கு போடுகின்ற காவல்துறையின் மீதும் எதிர்காலத்தில் எப்படிப்பட்ட வழக்குகளை போடலாம் என்பது பற்றி எங்களது தலைவர் அவர்கள் ஆலோசனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, பார்த்தீங்கன்னா இன்றைக்கு டிஜிபியிடம் எங்களது தலைமை கழகத்தின் சார்பிலே ஆட்சேபனை மனுக்கள் கொடுத்ததற்கு பிறகு கூட கோவையில வந்து தொடர்ந்து இது போன்ற வழக்குகளை போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நிச்சயமாக இதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். விரைவில் எங்களது தலைவருடைய ஆதரவினை பெற்று ஆலோசனையை பெற்று விரைவில் தொடர் போராட்டங்களை நாங்கள் நடத்தவிருக்கின்றோம். வழக்குகளை போட்டு திமுகவை ஒழித்து விடலாம் என்று இந்த ஆட்சியாளர்கள் கருத வேண்டிய அவசியமில்லை. நிச்சயமாக இந்த ஆட்சியினுடைய இறுதி காலம் வெகு தூரத்தில் இல்லை. நிச்சயமாக இது போன்ற அநியாயங்களை எல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆட்சியை தூக்கி எறிவார்கள். இந்த ஆட்சியினுடைய அட்டுழியங்கள் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற அத்துமீறிய கைதுகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.